ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்னோடய டே 1 விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் காலைல எழுந்திரிச்சி பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு தேவையான சாப்பாடெலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெண்டைக்காய் வந்து புளிக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நினச்சி எடுத்து வச்சிட்ருக்கேன். ஆனால் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போச்சு. நான் இந்த வாரம் சந்தையில் வாங்கினேன். சனிக்கிழமை நாங்கள் இருக்க பக்கத்தில் சந்தை போடுவாங்க. ஆனால் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போச்சு. பட் தூக்கி போடவும் எனக்கு மனசு வரல. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு, எங்கள் வீட்டில் இன்றைக்கி கேஸ் முடிஞ்சு போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நான் விறகடுப்பில் தான் சமைக்கணும். நான் அதனால் மதியத்தில் வந்து நம்ம சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 8:30 இருக்கும் ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெண்டைக்காவை எடுத்து ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காற்றுக்கு பார்த்திங்கன்னா வீடு பூரா ஒரே மண்ணாக இருக்குது. மண்ணுன்னா குட்டி குட்டி மண்ணாக இருக்கும். இது எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி இடத்துல இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து நல்லா அலசிட்டேன். அந்த தண்ணி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செம்மண் கலரில் ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு தண்ணி எடுத்து நல்லா அலசிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம லேடிஸ்னாவே வீட்டில் பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே, நம்ம வீட்டில் வெளியில் தான் தலை சீவுவோம். ஆனால் வீட்டுக்குள்ளே எப்படியாவது ஒரு முடியாவது வந்துடும். அது மாதிரி தான் நான் அந்த காய்கறியில் நிறையா முடி என்னோடய முடி சுற்றிக்கிட்டு இருக்குது. அதை நான் எடுத்து போட்டுட்டு இப்போ வந்து வெண்டைக்காயெல்லாம் எடுத்து வந்து அலசி கட் பண்ணிவிட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு வந்து ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நேற்று எங்கள் வீட்டில் கேஸ் முடிஞ்சிருச்சு. கேஸ் முடிஞ்சிட்டா நேற்று காலையிலே கேஸ் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னுமே வரவே இல்லை பாருங்கள். 2 டேஸ் ஆச்சு. 2 நாள் நான் விறகடுப்புலேயே சமைக்கணும்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிராமத்து பக்கத்தில் எல்லாருமே வந்து விறகடுப்பில் தான் சமைக்கிறாங்க. ஆனால் நமக்கு இன்னும் அது பழகலை, ஏன்னு எனக்கு தெரியல, முடியல என்னால். எங்கள் வீட்டில் வந்து வெளியில் தான் வந்து அடுப்பு போட்டிருக்கோம். அந்த அடுப்பில் சமைச்சு சமைச்சு ஏறி ஏறி இறங்கியே பாதி எனக்கு டயர்டாயிருச்சு. டீ கூட குடிக்க முடியல என்னால். அடுப்பு வந்து பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காற்று வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஸ்பீடாக அடிச்சுட்டே இருக்குது. காற்று அடிக்கிறனால அடுப்பு பற்ற வைக்கவே முடியல. ஒரு தீப்பெட்டி எடுத்துகிட்டு நான் அடுப்பு பற்ற வைக்க போகணுன்னு பார்த்துக்கோங்களேன், அந்த தீப்பெட்டி பாக்ஸ் ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். ஏன்னா சீக்கிரமாக பிடிக்கவும் பிடிக்காது. அதனாலவே பாதி வந்து விறகடுப்பில் பற்ற வச்சு சமைக்கணுனாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் சமைக்கிறதெல்லாம் பிடிச்சி தான் இருக்குது. விறகடுப்பில் சமைச்சா நல்ல ஒரு கேஸில் சமைக்கிறத விட விறகடுப்பில் சமைக்கிறது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக யாராவது இந்த மாதிரி அந்த ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நான் வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெண்டைக்காய் வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து எடுத்து நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலைல இன்னும் சாப்பிட்ல, வயிறு பசிச்சுக்கிட்டு இருக்கு. என்னடா சாப்பிட்லான்னு யோசிச்சுட்ருக்கேன். வெயிட் ரொம்பவே போட்டுட்டேன் நான். எப்படியாவது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் திட்டிகிட்டே இருக்காங்க. வீட்டில் யார் திட்டுவா, நம்ம வீட்டுக்காரர் தான் திட்டுவாங்க. அவங்க ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்களுக்குலாம் உடம்பு ஏறவே ஏறாது. நம்ம பாருங்கள், கொஞ்சம் சாப்பிட்டாலும் நம்ம வெயிட் போட்டுகிட்டே இருக்கு. என்ன பண்ணுறது எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படியே.
அதுக்கப்புறம் இன்னும் மீதம் 3-4 கத்திரிக்காய் வெண்டைக்காய் வந்து இதாகிடுச்சு, அதை வந்து எடுத்து வச்சு கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வெண்டைக்காயில் ஆனால் வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் ஒரு வெண்டைக்காயில் கூட பூச்சியே கிடையாது. ஒரு ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் தான் முத்துன மாதிரி இருந்தது. மற்ற எல்லா வெண்டைக்காவும் சூப்பராக இருந்துச்சு, பூச்சியும் எதுவுமே இல்லை. வெண்டைக்காய் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. பட் வாங்கியாச்சு, அதனால் வைக்கிறேன். பாப்பாவுக்கு எப்படியாவது கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் தொட்டுக்க என்ன பண்ணேன்னா, பாவக்காய் வந்து பக்கோடா போடலான்னு பார்த்தேன். கேஸ் இல்லாதனால விறகடுப்பில் கண்டிப்பாக என்னால் செய்ய முடியல. அதனால் பார்த்திங்கன்னா முட்டை அவிச்சிக்கலாம். முட்டை 3 முட்டை இருந்தது, ஆளுக்கு ஒன்றா அவிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு விறகடுப்பில் நம்ம சமைக்க போகிறதுனால எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் போய் அங்கே, ஏன்னா வெளியில் சமைக்கிறங்கிறதுனால வீட்டுக்கு டபக்கு டப்புன்னு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஊற்றிட்டு இதெல்லாம் கடுகு போட்டுலாம் வர முடியாது. அதனால நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வயிறு பசிச்ச மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் திருவி சாப்பிட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யார் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், வெயில் 9 மணிக்கே செம்ம வெயிலாக இருக்குது. என்ன பண்ணுறது எனக்கு தெரில. பட் ஆனால் சமைச்சாகணும். பாப்பாவுக்கு நேற்று மதியம் வந்து ஹோட்டலில் வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கி அப்படி நம்ம செய்ய முடியாது. எப்படியோ ஓரளவு பாருங்கள் போய் பற்ற வச்சிட்ருக்கேன். டக்கு பிடிக்கவே இல்லை. இந்த பாருங்கள் எப்படி ஒரு தீக்குச்சி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அடுப்பு பற்ற வச்சு எப்படி வெண்டைக்காய் வதக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ வந்து ரெஸ்ட் எடுத்து உட்காந்துப்பேன் வாசப்படியில். ஏன்னா முடியல, செம்ம டயர்டாகிடுச்சு.
வெயில் செம்மையா அடிக்குது, அடுப்புல வேற வைக்கணும் இல்லையா?
உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டே இருந்தேன். வெயில் அடிக்கிறது எப்போ எப்படி தான் வெயிலில் எல்லோரும் வேலை பார்க்குறாங்கன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெண்டைக்காய் வதங்கினதுக்கப்புறம் குழம்பு உருளையை கூட்டி போட்டு முடிச்சிட்டேன். எப்படியோ அப்பாடா உட்காந்து உட்காந்து சமைச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் புளி தண்ணி லாஸ்ட்டாக கரைச்சி ஊற்றணும். அதுக்காக ஊற வச்சுட்டு உட்காந்துருக்கேன். நம்ம வெளியில் அடுப்பு இருக்கனால நம்ம வச்சுட்டு போய் வேறு எந்த வேலையும் பார்க்க முடியல. கதவு திறந்ததுனால வீட்டுக்குள்ளே ஏதாவது பூச்சி வந்துட்டால் கூட நமக்கு எதுவும் தெரியாது.
எப்படி தான் எல்லோரும் வீடு?
அதனால நான் வாசப்படியிலே உட்காந்தே தான் இருந்தேன். சமைச்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போனேன். காலைல எழுந்திரிச்சி டீ குடிக்கவே இல்லை. அதனால் கொஞ்சம் டீ வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். டீ வந்து குழம்பு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டீ வைக்கணும், அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கொண்டு போய் புளியை ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தால் அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், சால்ட்டு உப்பு. நல்லா காற்று இருக்குது, ஆனால் செம்ம காற்றாக அடிச்சிச்சு. வெயில் அந்தளவு அடிக்குது. பக்கத்தில் வெயில் அடுப்பு, விறகடுப்பு, ஒன்றுமே பண்ண முடியல என்னால். செம்ம ஹீட்டாக இருந்துச்சு. எப்படா சமைச்சு முடிப்போம். இந்த கேஸ்காரங்க மேலே எனக்கு அவ்வளோ ஒரு கோவமாக இருக்குது, ஏன்டா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சுகமாக வாழ ஆசைப்பட்டுட்டோம், இஷ்டப்பட்டுட்டோம் பார்த்தீங்களா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது விறகடுப்பு வச்சுங்க. ஆனால் ஊர்லலாம் அம்மா வீட்டிலலாம் விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. அது தெரியல, பழகிருச்சு. இங்கே வந்து இப்படி பொம்மை மாதிரி வீட்டுக்குள்ளே கேஸ்லேயே சமைச்சு சமைச்சு பழகிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி செப்டி டேங்கில் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நாங்கள் வந்து மேலே தளம் போட்டோம். அதுக்கு தண்ணி வந்து இறச்சி ஊற்றினேன். இறச்சி ஊற்றிக்கிட்டு அப்புறம் ஈவினிங்காக ஒரு டைம் ஊற்றுவோம். ஒரு வாரத்துக்கு ஊற்றணும் கண்டிப்பாக. ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் இந்த டீ ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக எனக்கு மட்டும் ஒரு டம்ளர் வேஸ்ட்டாக போயிடுவேன்னு சொல்லிட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தூக்கியாந்து வச்சுட்டு டீ குடிச்சிட்டு அடுத்த வேலை பார்க்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் முட்டை இருந்தால் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவை கூப்பிட போகணும். எங்கள் வீட்டுக்காரர் கரெக்டாக 12 மணிக்கு சாப்பிட வந்துடுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் நிறையாவே இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து ஊற வைக்கிறதுக்காக சோப்பு பவுட்ரு யூஸ் பண்ணி ட்ரெஸ்ஸெல்லாம் ஊற வச்சுருக்கேன். இது சோப்பு பவுட்ரு ஊற வைக்கிறனால பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸில் வெள்ளை வெள்ளையாக அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்குலாம் அது மாதிரி இருக்கா? நீங்கள் ட்ரெஸ் துவைக்கும் போது உங்கள் ட்ரெஸ்ஸிலலாம் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாத்திரம் நேற்று வச்ச பாத்திரம்லாம் இருக்குது. அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போகிறேன். கறி பாத்திரத்தை சுத்தமாக விளக்கவே முடியல. என் கை கொஞ்சம் வெள்ளையாக இருந்தது. கை உடம்புல கை மட்டும் தான் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். அந்த கையும் பாருங்கள், கறி பாத்திரத்தை விளக்கி கை ஃபுல்லாக கருப்பாயிருச்சு. மறுபடியும் நான் பாத்திரத்தை நல்லா தேய்ச்சி விளக்கிட்டு கையை வந்து நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவுனேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவை நான் கூட்டிகிட்டு வந்து பாப்பாவுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு கொஞ்சம் நேரம் அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ணி படம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹோம் ஒர்க் செஞ்சு கொடுக்கணும். ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி காய போடணும். வீட்டை கூட்டணும், வீட்டை துடைக்கணும். எவ்வளோ வேலைகள் இருக்குது. இதுதான் எங்களோட டே 1 vlog. Bye friends, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.